நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகரத்தை பூச்செடிகளால் அலங்கரித்த வியாபாரி சங்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூன்று மாநில எல்லையோர பகுதியாகும். இங்கு தினம்தோறும் ஆயிரம் கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாகவும் நகரை தூய்மையாக வைப்பதற்கும் கூடலூர் நகர் பகுதி முழுவதும் சாலை ஓரங்களில் பூச்செடிகளை வைத்து கூடலூர் நகரை அழகுபடுத்தவும் செடிகளை பராமரிப்பது எனவும் கூடலூர் வணிகர் சங்கம் சார்பாக முடிவெடுக்கப்பட்டு கூடலூர் ரோட்டரி சங்கத்துடன் இணைந்து கூடலூர் நகர் பகுதி முழுவதும் மலர் செடிகள் வைக்கும் பணியை கூடலூர் கோட்டாட்சியர் செந்தில்குமார், கூடலூர் துணை கண்காணிப்பாளர் வசந்தகுமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர்.
அழகான ஒரு விஷயம், ரோடு எல்லாமே வந்து அழகுபடுத்துறது. சொன்னாங்க சுல்தான் பத்தேரி பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து பார்த்துட்டு அடாப்ட் பண்ணுறோன்னு. நல்லது எங்கே இருந்தாலும் அடாப்ட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. பட் இதை வந்து ரொம்ப சஸ்டைனபிளாக மெயின்டைன் பண்ணணும். ரொம்ப நாள் இதை வந்து வைக்கிறதோடு நிற்காம அதை வந்து தொடர்ந்து பராமரிக்கிறதும் இருக்கணும். வணிகர் சங்கம் அதில் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால நான் நம்புறேன் அது பராமரிக்கிறதுலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஆல் the best. இந்த மாதிரி ரோட்டரி சங்கம் வந்து தொடர்ந்து நிறைய சொசைட்டிக்கு தேவையான விஷயங்கள், நான் அந்த கூடலூருக்கு தேவையான நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு என்னோட வாழ்த்துக்கள்.
கூடலூர் அஹ், தொட்டு இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டம் அனைத்து மா அனைத்து இடங்களுமே வந்து அஹ், தமிழ்நாட்டிலேயே வந்து அது ஒரு ஐரோப்பிய நாடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம். ஐரோ ஐரோப்பிய நாடுகளில் இப்போ இருக்கக்கூடிய அஹ், எல்லா ஐரோப்பிய நாடுகளும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. காரணம் என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த வெதர் கண்டிஷன்ஸ். ஸோ அப்படிப்பட்ட வெதர் கண்டிஷன்ஸ் நம்ம இங்கே இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி முயற்சிகள் வந்து நம்மளோட நகரத்தையும் வந்து ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய நகரம் போல ரொம்ப அழகாக காட்டும். இதை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே சுற்றுலாவும் இன்னும் வந்து பெருகும். ரெண்டாவது நம்மளும் வந்து அது ஒரு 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 நம்மளோட மனமும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஆர்டிஓ சார் சொன்ன மாதிரி இதை வைக்கிறது மட்டும் நம்மளோட அஹ், கடமையா முடிஞ்சிறது கிடையாது. அதை வந்து நம்ம அனுதினமும் முடிஞ்ச அளவுக்கு பராமரிக்கணும். அதே போல இதை வந்து மற்ற இடங்களுக்கும், அஹ், கூடலூர்ல இருக்கும் மற்ற இன்னும் சின்ன சின்ன டவுன், சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள், சின்ன இருக்கக்கூடிய டவுன்லேயும் இதை வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஸோ காவல்துறை சார்பாக இதை வந்து பராமரிக்கிறதுக்கு, இதை வந்து இது ஃபர்தராக நம்மளால என்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அஹ், இந்த மேனேஜ்மெண்ட் அமைப்பாளர்கள் கேட்குறீங்களோ, முனிசிபாலிட்டி கேட்டாலும் பரவாயில்ல, இல்லை இந்த ரெவன்யூ சென்டருக்கு கேட்டாலும் பரவாயில்ல, வணிகர் சங்கம், ஓட்டுநர் சங்கம் யார் கேட்டாலும் காவல காவல்துறை தரப்புலேருந்து எந்த அளவுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு நாங்கள் தரோம்.